ஹாய், நான் வந்து இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா வந்து நம்ம வந்து நடுத்தரமான குடும்பத்துக்காரவங்க வந்து நகை எடுக்க முடியாது, நம்மளோட அன்றாட செலவுக்கே சரியாக போகுதுங்க, எப்படி நாங்களாம் நகை கடை பக்கம் போகிறது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அந்த மாதிரி யோசிக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிற நம்ம பொம்பளைங்க வந்து நம்ம வந்து நல்ல ஒரு திட்டத்தோடு வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நம்மளாலையும் நடு நடுத்தரத்தில் இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் நகைகள்லாம் எடுத்து நிறைய சேவ் பண்ண முடியுங்க. அது என்னோடய லைஃப்பில் நான் நான் உருவாக்குனதை பற்றி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நிறைய உங்கள் வீட்டில் நகை நிறைய சேருங்க. அது நிஜமாகவே சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எவ்வளோ நகை சேருதுன்னு மட்டும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க. ஆமாங்க, அதாவது வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வந்து நம்ம வீட்டுக்காரு ஒரு வேலையில் இருப்பார், நம்ம ஒரு வேலையில் இருப்போம். ரெண்டு பேருமே வேலை பார்க்குற ஃபேமிலியாக இருந்தால் தான் இதை ஒரு ஓரளவுக்கு கொண்டு வர முடியுங்க. அதாவது வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து இப்போ இவர் இருபதாயிரரூபா சம்பளத்தில் இருக்கார். இப்போ இருபதாயிரரூபா சம்பளம் வாங்குறப்ப அதில் வந்து பிஎஃப் இதெல்லாம் போக பதினஞ்சாயிரரூபா பதினாறாயிரரூபா க மேக்ஸிமம் பதினாறு பதினேழு ரூபா வந்து எங்களுக்கு கிடச்சிரும். அப்போ நான் வந்து கடை போடுறேன் இல்லையா, அந்த இதில் வந்து கொஞ்சம் வருமானம் வரும். அப்போ வந்து எங்கள் வீட்டுக்கார் வருமானம் வந்து என் பிள்ளைங்க மூணு பிள்ளைகளும் ஸ்கூல் படிக்க வைக்கிறதுக்கு வந்து ஒரு பிள்ளைகளுக்கு ரொம்ப நான் பெரிய பெரிய ஸ்கூல்லலாம் சேர்க்கல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம படிக்கிற பிள்ளை பிள்ளை வந்து எந்த ஸ்கூலில் வேணாலும் படிச்சிருங்க. நம்ம தகுதிக்கேற்றாப்புல இருக்கிற ஸ்கூலில் மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். நம்மளுடைய பிள்ளை கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு போனால் அது நம்மளுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் அடுத்த நிலைக்கு போகிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா கூட நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல அறிவு நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக படித்து நல்ல நிலைமைக்கு வந்துடும். அதனால் என்னுடைய பிள்ளைகளில் வந்து மூணு பசங்க மூணு பசங்களையும் வந்து நான் வந்து எல்லா பிள்ளைகளையும் வந்து கவர்மெண்ட்டில் பள்ளிக்கூடம் படிக்க வைக்காட்டாலும் எல்கேஜி யூகேஜி இது ரெண்டையும் நான் வந்து மெட்ரிக்கில் சேர்த்துருவேன். அதுக்கப்புறம் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து நான் எப்பவும் போல் நான் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிக்க வச்சுருவேங்க. மூணு பசங்களும் அப்படி தான் படிக்கிறாங்க. அது ஒன்று நம்மளுக்கு வந்து கௌரவ குறைச்சலே கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. அது நம்ம மனசில் வச்சுக்கிட்டா போதும். அப்புறம் வந்துட்டு இப்போ வந்து நான் ஃபீஸ் கட்டுறது வந்து கம்மியாக இருக்கும், கம்மியாயிரும். ஃபீஸ் வந்து ரொம்ப நம்ம படிப்புக்காக செலவு பண்ண போகிறதில்ல, ஒரு அளவுக்கு தான் நம்ம செலவு பண்ண போகிறோம். அதனால் அது ஒரு ஓகே. அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தை நடத்துறது வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ கணக்குன்றத கணக்கோடு தான் நம்ம நடத்தணும். நம்ம இஷ்டத்துக்கு வந்து வெளியில் போகிறது, இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறது அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சம்பளம் வந்து சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இப்போ வெளியிலன்னு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கிட்டையாவது நம்ம கையில் வேணும். அப்படின்னா தான் வந்து நம்ம வெளியில் போய் பிள்ளைகளை சுற்றி காட்டி அப்படிலாம் பண்ண முடியும். அது வார வாரம் நினச்சின்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரரூவா நாலாயிரரூவா வேணும் மாதத்துக்கு. அதனால வாரத்தில் ஒரு மாசத்துல ஒரே ஒரு வாரம் நாங்கள் வெளியில் போவோம். கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப்பில் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டும் வேணும். எப்போ பார்த்தாலும் காசு சமைச்சாலும் அது கொஞ்சம் நல்லா தெரியாது. ஒரே ஒரு நாள் மட்டும் நாங்கள் இதுக்கு போவோம், வெளியில் போய் சுற்றி பார்ப்போம். மற்ற நாள்லாம் வந்து நாங்கள் போக மாட்டோம் அந்த அளவுக்கு. வீட்லேயே வந்து நாங்கள் டிவி பார்க்க அப்படி எப்படியோ பொழுது போக்கிடுவோம். அப்புறம் வந்துட்டு இப்போ வந்து சம்பளம் வாங்கிட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். சம்பளம் அவருடைய சம்பளம் வந்து நான் அப்படியே வச்சிருவேன். என்னுடைய செலவுக்கு நான் என்ன நான் கடையில் பார்க்குறேன் பார்த்தீங்களா, அந்த செலவை வச்சு நான் வீட்டை வீட்டு குடும்பத்துக்குரியதை நான் ரன் பண்ணிக்கிடுவேன். என் வீட்டுக்காரரோட சம்பளம் இருக்கும். ஃபீஸ் கட்டுற வேலை ரொம்ப கிடையாது, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். சாப்பாட்டுக்கு வந்து நான் பார்த்துருவேன். அப்போ அது இருக்கும். அப்போ வந்து நம்ம அது சேவிங் ஆகிக்கிட்டே இருக்கும். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், அதை நம்ம மனசில் எடுத்துக்கக்கூடாது. இடையில வந்து செய்முறை, ஏதாச்சும் ஒரு மெடிக்கல் செலவு, இதுக்கெல்லாம் போக மீதி இருக்கும். அப்புறம் வந்து தீபாவளி பத்தாவது மாதத்தை நம்ம ஒரு மா கணக்கு பண்ணிக்கணும். ஒரு வருஷத்தில் இத்தனை மாதத்துக்கு நம்ம சேவ் பண்ண போகிறோம் அப்படின்னு. பத்தாவது மாதம் அப்படின்னு வர்றப்ப வந்து நம்மளுக்கு தீபாவளி வரும். தீபாவளி வரப்ப கண்டிப்பாக எல்லாரும் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ஒரு மாதம் சம்பளமாவது போனஸ் கிடைக்கும். ஒரு மாதம் சம்பளம் கிடைக்கல, கொஞ்சமாக நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா கூட பாதி அளவாவது நம்மளுக்கு போனஸ் இது கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லா பெண்கள் வீட்லேயுமே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறவங்கள தவிர மற்ற எல்லா பெண்ணும் வீட்லேயுமே வந்து அதாவது வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தால் கூட ஒரு ஒன்றுலேருந்து பத்து பவுனுக்குள்ளேயாவது நகை போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த நகை நம்ம கையில் இருக்கும். அந்த நகையை கொண்டு போய் பேங்க்கில் போய் அடகு வச்சுருவேன். நான் அப்படி தான் பண்ணுவேன். நகையை போய் பேங்க்கில் அடகு வச்சுருவேன். அடகு வச்சு ஒரு இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நகையை அடகு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறமா எக்ஸ்ட்ரா எங்கள் வீட்டுக்காரு சம்பாதிச்சது வந்து பதினாறாயிரத்தில் ஆறாயிரம் ரூபாய் செலவழிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க. வெறும் பத்து பத்தாயிரத்தை வச்சுக்குவோம். பத்து மாதத்துக்கும் அது ஒரு லட்ச ரூபா இருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு போனஸ் தருவாங்க. அந்த போனஸ் காசையும் நான் சேர்த்துக்குவேன். அப்புறம் நம்ம தீபாவளிக்கெல்லாம் என்னங்க செலவு பண்ணுறது அப்படின்னா, நான் ச நான் வேலை பார்க்குறேன் பார்த்தீங்களா, அந்த காசில் நான் அதை இதெல்லாம் பண்ணிக்கிடுவேன். அதுக்கப்புறம் நகையை அடகு வச்சு அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக நம்மளுக்கு கையில் கிடச்சிரும். அதை எடுத்துகிட்டு இந்த வீட்டுக்காரர் சேர்த்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பணத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாம் போனஸ் வாங்குறோம் பார்த்தீங்களா, அதையும் எடுத்துகிட்டு இப்போ போனோன்னா மேக்ஸிமம் வந்து இப்போ ஒரு இருபதாயிரரூபா எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும். இது ஒரு லட்சம், இது ஒரு லட்சம், ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரரூபா இருக்கும். அதை கொண்டு போய் நான் எத்தனை பவுன் எடுக்கலான்றதை நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. அத்தனை பவுனை எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்போ இப்போ இந்த நகைக்கு அங்கே இருக்கும். நகைக்கு வந்து நம்ம காசு கட்டிக்கிட்டே இருக்கணும். எப்படி தெரியுமா, இப்போ வந்து அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டே இருந்தார்ல, அந்த பணத்தை இப்போ எடுத்து எடுத்து போய் மாதம் மாதம் நான் ரெகுலராக போய் கட்டிடுவேன். பத்து பத்தாயிரத்தை கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அதே பத்தாவது மாதம் வர்றப்ப அதை நான் திருப்பிடுவேன். அந்த நகையை நான் திருப்பிடுவேன். திருப்பினதுக்கப்புறம் திரும்பவுமா அதே பத்தாவது மாதத்துல அடகு வைப்பேன். இப்போ என் கையில் சேவிங் பணம் இருக்காது. ஆனால் வந்து நகையை அடகு வச்சா ஒரு லட்ச ரூபா இருக்கும். இப்போ திரும்ப அதே தீபாவளிக்கு போனஸ் தருவாங்க. அந்த போனஸ் காசை இதே வச்சு இன்னும் கொஞ்சம் குறைச்சதெல்லாம் போன வருஷம் எடுத்ததை விட முத முதல் நம்ம எடுத்ததை விட இப்போ கொஞ்சம் கம்மியாயிரும் நகை. அதாவது எத்தனை பவுன், இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ நகை எடுக்க முடியுன்றதை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நகை எடுத்துருவேன். இப்படி வருஷத்துக்கு நம்ம ஒரு குறைஞ்சது ரெண்டு பவுன் எடுத்தோம்னாலும் ஒரு அஞ்சு வருஷத்துல ஐரெண்டா பத்து பத்து பவுன் நம்ம எடுத்துட முடியுங்க. அதனால நடுத்தரமாக நம்ம இருக்கோம். நம்ம சாப்பாடு செலவுக்கு தான் இது யூஸ் ஆகுது. சம்பளம் வாங்குறோம், எப்படி செலவழியுதுன்னு தெரில, அப்படியே செலவழியுது போகுது, எல்லாம் போகுது, அப்படியே செலவழிஞ்சிருது அப்படின்னு நம்ம கவலைப்படக்கூடாதுங்க. நம்ம பெண்கள் வந்து யோசிச்சோம்னா கண்டிப்பாக முன்னேற முடியும். ஆனால் ஆம்பளைகளை வந்து நம்ம வந்து அவங்ககிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப கஷ்டங்க. ஆம்பளை தான் எங்கள் வீட்டிலங்க. எங்களுக்கு சாப்பாடு தான் தருவார், எல்லாம் வாங்கி போட்டுருவார், செலவுக்கு வேணால் கொடுப்பாரு அப்படின்னா இது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் பெண்களாக வந்து பொறுப்பாக நடத்துவாங்கள்ல, அவங்களுக்கு கண்டிப்பாக இது நல்ல யூஸ்ஃபுல்லானது இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்படி தான் என்னுடைய நகைகளை அடகு வச்சுக்கிட்டே இருப்பேன், திரும்ப அதை நான் மீட்டிக்கிட்டே இருப்பேன். அதில் ஒரு கமெண்ட்ஸில் கூட ஒருத்தர் கமெண்டில் கூட கேட்டிருந்தாரு, நீங்கள் எப்படி வடை கடையெல்லாம் போட்டு இவ்வளோ நகை எடுத்தீங்க, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், உங்களுக்கு தீவனம் தின்றதுக்கு வாங்கி போடணும், இதெல்லாம் வாங்கி போட்டு எப்படி நீங்கள் எவ்வளோ நகை எடுத்தீங்க அப்படின்னு வீடியோவில் பார்த்துட்டு ஒருத்தர் கேட்டிருந்தார். நம்ம வந்து எல்லாத்துக்கும் அதை விவரமாக சொல்லிகிட்டே இருக்க முடியாது. இது வந்து அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி எடுத்தாங்க, அடுத்தவங்ககிட்ட இருந்து அபகரித்து எடுத்தாங்க, எப்படி இப்படிலாம் எடுக்கிறாங்க அப்படி யோசிக்கக்கூடாதுங்க. நம்ம உழைப்புலையும் கண்டிப்பாக முன்னேற முடியுங்க. அது நம்மளுக்கு தான் தெரியும், அது எப்படி நம்ம அதை சேவ் பண்ணி எடுக்கிறோம், என்னென்னத்தை நம்மளுடைய செலவுகள்லாம் குறைச்சிட்டு எடுக்கிறோன்றது நம்மளுக்கு தான் தெரியும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அது தெரியாது. அவங்கள்ட்ட வந்து நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயா போய் சொல்லிட்டும் இருக்க முடியாது. அடுத்தவங்களுடைய கஷ்டப்படுத்தி அஷ்டம் அடுத்தவங்களோடது அபகரித்து நம்ம எடுத்திருந்தோம்னா எந்த பொருளுமே வந்து என்னை பொறுத்தளவுக்கு நிலைக்காதுங்க, நிலையானதாக இருக்காது. என்னைக்காவது ஒரு நாள் அது அழிஞ்சிரும், அது எப்படி போகும்னே நம்மளுக்கு தெரியாதுங்க. அதுதான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்ல வரேன், என்னோட நம்பிக்கையும் கூட. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நகை எடுத்து வளமோட வாழுங்க. நன்றி.